மகாபெரியவாச்சரணம். வார்த்தைகள் எப்படி அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் என்று மாற்றக்கூடியவையாக இருக்கும். பல நேரங்களில் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நம்மை அறியாமலேயே நம்மை பற்றி அடுத்தவரிடம் சொல்லிக் கொள்ளும் பொழுது இப்படி நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு சில வார்த்தைகளை நாம் உபயோகிக்கிறோம் இல்லையா? அந்த வார்த்தைகள் என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்குத்தான் இந்த பதிவு. இப்போ நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லோருக்குமே ஒரு விதமான நோய்கள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அந்த நோய்களை மட்டுமே நமது அடையாளமாக சொல்லிக் கொள்ளக்கூடிய பழக்கம் இன்று நம்மிடையே நிறைய பேரிடம் இருக்கிறது. என்ன சொல்லுவோம், நான் ஒரு சுகர் பேஷண்ட்டுங்க, நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுங்க, நான் ஒரு ப்ரெஷர் பேஷண்ட், இப்படியே ஒவ்வொரு பேஷண்ட்டாக சொல்லிகிட்டே போவோம். அப்போ இது என்ன ஆயிடுதுங்க, நமக்கு ஒரு அடையாளமாக மாறிவிடுகிறது. அப்போ இந்த வார்த்தை என்ன பண்ணுது அப்படின்னா, ஓ இதுதான் இவன் போல் இருக்கிறது, இந்த உயிருக்கு இப்படித்தான் போல் இருக்கு அப்படின்னு அது அங்கே சாஸ்வதமாக இருந்துருமா. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்லுவோம், நான் இந்த வியாதியால் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. அதை சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதை நம்ம வா அப்படின்னு சொல்லி வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் இந்த வார்த்தைகள். அப்போ எப்படி தாங்க சொல்லணும், எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நான் சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா எப்படி தான் நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கேயோ நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு சுகர் இருக்கக்கூடிய ஒரு ஏதாச்சும் ஒரு உணவுப் பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப தான் நம்ம இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ அங்கே நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போதைக்கு எனக்கு வேணாம், நான் இப்போ சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், எனக்கு சரியாக போயிடும், அடுத்த தடவை உங்கள் வீட்டுக்கு வர்றப்ப கண்டிப்பாக நான் சுகர் வந்து இருக்கக்கூடிய இந்த பொருட்களை நான் சாப்பிட்றேன், இனிப்பு நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா, இந்த வார்த்தைகளுடைய தாக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மிடம் அந்த மனசுல என்ன ஒரு எண்ணத்தை உருவாக்கும் அப்படின்னா, இதிலிருந்து நான் விடுபட்டு விடுவேன், இந்த நோயிலிருந்து நான் குணமாகி விடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம் மனசுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா எதுவுமே மனதோடு தொடர்புடையது. இந்த மனது இருக்கு இல்லையா, இந்த மனது எப்பொழுதுமே நம்மை பற்றி நேர்மறையாக நினைத்து விட்டால் நம்மிடம் எந்த நோய்கள் அப்படிங்கிறதை எட்டி பார்க்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆக எப்பொழுதுமே இனிமேல் நம்மை மற்றவர்களிடம் அறிமுகப்படுத்தி கொள்ளும் பொழுது நல்ல விஷயங்களை, நம்மை பற்றி இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்களை சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்வோம். இது போன்ற நேரங்களில் எப்படி சொல்லி நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வோம். வார்த்தைகள் எப்பொழுதுமே நம்மை உருவாக்கக்கூடியவையாக இருக்கின்றன, நம் வாழ்க்கையையே மாற்றக்கூடியவையாக இருக்கின்றன. மகாபெரியவா சரணம்.